Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் wonder bar films private limited Dhanush வழங்க தனுஷ் ஹீரோவாக நடித்து இயக்கி இன்று வெளிவந்திருக்கும் படம் இட்லி கடை. தனுஷ், நித்யா மேனன், அருண் விஜய், ஷாலினி பாண்டே, சத்யராஜ், ராஜ்கிரண், பார்த்திபன், சமுத்திரகனி, இளவரசு படம் முழுக்க வரும் முக்கிய கேரக்டரில் நடித்திருக்கிறார்கள். ஜிவி பிரகாஷின் இசையில் இரண்டு பாடல்களும் மற்றும் சிலிர்ப்பை ஏற்படுத்தும் பின்னணி இசையும் அற்புதம். தனுஷ் சிறப்பான இயக்கத்தில் அதிரடியான சில காட்சிகளும் இருக்கு. ஆனால் அகிம்சையை போதிக்கும் படமாகவும் இது இருக்கிறது. படத்தில் ஹீரோ தனுஷை முழுமையாக அனைத்து கோணங்களிலும் நடிக்க வைத்து அழகு பார்த்திருக்கிறார் இயக்குனர் தனுஷ். பிற இயக்குனர்கள் இயக்கும் பல படங்களில் அப்படியும் இப்படியுமாக தனுஷ் ஹீரோவாக நடித்திருக்கிறார். ஆனால் இட்லி கடையில் தன்னுடைய பக்குவப்பட்ட பண்பட்ட நடிப்பினால் தன்னை செதுக்கியிருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். எதிர்பார்த்து வருபவர்கள் ஏமாந்து போகக்கூடாது என்பதில் கவனமாக இந்த படத்தை தந்திருக்கிறார். அருவருக்கத்தக்க ஆபாச வசனங்களோ காட்சிகளோ படத்தில் கிடையாது. இன்பன் உதயநிதி இப்படத்தை ரெட் ஜெயண்ட் பேனரில் வெளியிட்டிருக்கிறார். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கராபுரம் அருகே உள்ள கிராமத்தில் சிவனேசன் ராஜ்கிரண் தனது மனைவி கீதா கைலாசத்துடன் வசிக்கிறார். இருவரும் சேர்ந்து நேசித்து செய்யும் தொழில் சிவனேசன் இட்லி கடை. விடியற் காலையிலேயே உணவு தயாரிக்க ஆரம்பித்து அந்த ஊர் மக்களின் பேரன்பை பெறுகிறார். உணவின் சுவையாலும் சிவனேசன் ராஜ்கிரணின் தன்மையாலும் அந்த ஊருக்கே சிவனேசன் இட்லி கடை ஒரு அடையாளமாக திகழ்கிறது. அவர்களது மகன் முருகன் வளர்ந்து அவர்தான் தனுஷ். அந்த கடையை பிரான்சைஸாக விஸ்தரிக்கும் ஆசை தனுஷிற்கு. ஆனால் எல்லா இடத்திலும் நானே வந்து அந்த கைப்பக்குவத்துடன் வந்து சமைப்பது இயலாத காரியம் என்று ராஜ்கிரண் சொல்லிவிடுகிறார். அதனால் நான் சென்னை செல்கிறேன், அங்கு போய் நான் என்னுடைய தொழிலை பார்த்து கொள்கிறேன் என்று தனுஷ் சென்னைக்கு சென்று விடுகிறார். பேங்காங்கில் இருக்கும் விஷ்ணுவர்தன் சத்யராஜின் கன்சனில் பெரிய பொறுப்புக்கு போகிறார். தனுஷின் திறமையை பார்த்து சத்யராஜின் மகள் ஷாலினி பாண்டேயை மணமுடித்து வைக்க முடிவு செய்கிறார் சத்யராஜ். சத்யராஜின் மகன் அருண் விஜய்க்கு தனுஷை பார்த்தாலே பிடிக்கவில்லை. இதற்கிடையே ஊரில் சிவனேசன் ராஜ்கிரண் மரணம் அடைகிறார். அங்கு வரும் தனுஷ் துக்கத்திலிருந்து மீளா நிலையில் அம்மா கீதா கைலாசமும் இறந்து விடுகிறார். அங்கிருந்து தனது அப்பா நேசித்து செய்த இட்லி கடையை விட்டுவிட்டு போக தனுஷுக்கு மனசு இல்லை. வெளிநாட்டில் தனது மகளுக்கு தனுஷுடன் திருமணம் முடிக்க நினைத்திருந்த சத்யராஜ் அப்செட். தனது தங்கையை முருகன் தனுஷ் ஏமாற்றி அவமானப்படுத்தி விட்டதாக நினைத்து அருண் விஜயும் டென்ஷன் ஆகிறார்.
தனுஷின் அப்பா அம்மாவிற்கு அவர்கள் உயிரோடு இருந்தவரை சமையலுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்யும் நித்யா மேனன் அதன் பிறகு தனுஷிற்கும் ஹோட்டலில் உதவி செய்கிறார். அதே சமயம் சிவனேசன் இட்லி கடை மீது பொறாமைப்படும் நித்யா மேனனை கல்யாணம் செய்து கொள்ள விரும்பும் எதிரில் உள்ள பரோட்டா கடைக்காரர் சமுத்திரகனி, அந்த ஊர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பார்த்திபன் என்று கதையை நிறைவாக பின்னிருக்கிறார் தனுஷ். தனுஷை தேடி அருண் விஜய் தகப்பன் சத்யராஜ் தங்கை ஷாலினி பாண்டேயுடன் ஊருக்கு வந்து மோதுகிறார். அதை எப்படி தனுஷ் கையாள்கிறார்? அதே சமயம் அப்பாவின் விருப்பமான அகிம்சை வழியில் எவ்வாறு அவரால் நடக்க முடிகிறது என்பது மீதி கதை. தனுஷ் மற்றும் அருண் விஜய், சத்யராஜ், ஷாலினி பாண்டே, ராஜ்கிரண், கீதா கைலாசம், இளவரசு, பார்த்திபன் என எல்லோரையுமே சிறப்பாக கையாண்டிருக்கிறார் இயக்குனர் தனுஷ். லோக்கல் ஆடியன்ஸுக்கு தேவையான பல விஷயங்கள் படத்தை நிறைத்திருக்கிறது. குலதெய்வம் காப்பாற்றும் தெய்வம் என்பதை உணர்வுபூர்வமாக சொல்லி ஸ்ட்ராங்காக ஆடியன்ஸ் மனதில் இட்லி கடையை பதிய வைத்து விட்டார் தனுஷ். டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் படத்தை வெளியிடும் இன்பன் உதயநிதி எல்லோருக்கும் முதல் படியே வெற்றி படியாக அமைய தனுஷ் உழைத்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.